கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 143வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மை புகலிடமாக கொள்கிறேன். ஆமீன். கர்த்தர் இந்த நல்ல நாளிலே ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். உம்மை புகலிடமாக கொள்கிறேன். புகலிடம் என்றால் அடைக்கலம், பாதுகாப்பான ஒட்டகம், பாதுகாப்பான இடம். ஆமென். எத்தனை பேர் ஆண்டவரை நோக்கி நம்ம சொல்லியிருக்கிறோம், ஏசப்பா நீங்க தான் என் பாதுகாப்பு, நீங்க தான் என் புகலிடம், என்ன நடந்தாலும் நான் உம்மை தேடித்தான் வருவேன், எந்த ஆபத்து வந்தாலும் நீ தான் என்னை பாதுகாக்கணும். கோழி தன் குஞ்சுகளை மூடி பாதுகாப்பது போல பருந்து வானத்துல பறந்துகிட்டு இருக்கும். ஆனா கோழிக்கு தெரியும் ஆபத்து உண்டாகும். கோழிக்கு தெரியும் தான் குஞ்சுகளுக்கு ஆபத்து வரப்போகிறது என்று, அது மூடி பாதுகாக்கும். அதே போல நீங்களும் நானும் இந்த நாளிலே தேவனை நோக்கி, ஆண்டவரே எனக்கு ஆபத்து ஒருவேளை வந்தாலும் என்னை சுற்றி சிங்கங்கள் இருக்கிறது, என்னை சுற்றி சத்துருக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், என்னை சுற்றி போராட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது, என்னை சுற்றி வன் பேச்சுகள் வந்து கொண்டிருக்கிறது, நான் புகலிடமாய் கொள்கிறது உம்முடைய ஸ்தலத்தை, நான் அடைக்கலமா நினைக்கிறது உம்முடைய கரத்தை. ஆமென். அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல அர்ப்பணித்து நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பயணம், வாழ்க்கையின் ஒவ்வொரு பேச்சுக்கள், நடைமுறைகள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து நம்ம அவருடைய சமூகத்துல நம்மை தாழ்த்தணும் என்றால், என்னதான் போராட்டங்கள் வந்தால், என்னதான் சத்துருவின் திட்டங்கள் வந்தால், மந்திரவாதமோ சூனியமோ என்ன வந்தால் அவர் ஒன்றும் நம்மை தொடாதபடி நாம் அவரை புகலிடமாய் கொண்டிருக்கிறதுனால அவருடைய அக்கினி சேனை நம்மை சுற்றி இருந்து நம்மை விடுதலையாக்கி பாதுகாக்கும். ஆமென். வசனம் சொல்வது, கர்த்தாவே என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவி. சத்துருக்கள் உண்டு, போராட்டம் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, ஆனாலும் ஆண்டவரே என்னை தப்புவி. ஒவ்வொரு நாளும் பலவிதமான கஷ்டங்கள் வழியாக நான் கடந்து போகிறேன், பலவிதமான போராட்டத்தின் வழியாக நான் கடந்து போகிறேன், என்னை தப்புவியும் ஆண்டவரே, எனக்கு பாதுகாப்பா நீங்க இருங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல பாதுகாப்புக்கு அநேக ஆஃபீஸ் இருக்கு. அந்த ஆஃபீஸில் போய் அணுகுனா நமக்கு பாடி கார்டு தருவாங்க. அவங்க நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல நடந்து போயிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க எப்பவும் நமக்கு பாதுகாப்பா இருப்பாங்களா? முடியாது. நம்ம கொடுத்துருக்கிற மணி அதனுடைய வேல்யூ முடியும் போது அந்த பாதுகாப்பு காலர்கள் தானாக அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம மீண்டும் தனியா இருப்போம்.
ஆனா எல்லா நேரத்திலும் நம்மை பாதுகாக்க நமக்கு அடைக்கலமா இருக்கிற ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் நமக்கு எந்த மணி வேல்யூ பேக் எதுவுமே கேட்கறது இல்லை. நாம் அவருடைய சமூகத்துல நம்மை ஊற்றி அவருடைய சமூகத்துல நாம் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என்னை பாதுகாத்து கொள்ளும், என் சத்துருக்கள் என்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறார், போராட்டம் சுற்றி இருக்கிறது, கருமேகம் சுற்றி இருக்கிறது, ஆனால் ஆண்டவரே நீர் தான் என்னை தப்புவிக்க முடியும், நீர் என்னை காப்பாற்ற முடியும். நான் உம்மை புகலிடமாய் கொண்டிருக்கிறேன், உம்மை நம்பி இருக்கிறேன். வேறு ஜனங்கள் ஒருவேளை வேறு பெரிய ஆட்களை நம்பி இருப்பார்கள், அவர்களுடைய கைபலம் பெரிதாக இருக்கும் உலகத்துல பார்க்கும்போது. ஆனால் நான் நம்புகிறது உண்மை ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறது உண்மை. எனக்காக நீர் வருவீர் என்பதை, எனக்காக நீர் பரிந்து பேசுவீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் ஏசப்பா. எனக்காக நீர் யுத்தம் செய்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பீர் என்று விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நான் புகலிடமாய் கொள்கிறேன். எனக்காக எல்லாவற்றையும் செய்கிற ஆண்டவர் நீர் என்னோடு இருந்து கொண்டிருக்கிறீர் என்பதை விசுவாசித்து நீங்கள் இந்த நாளை ஜெபிப்பீர்கள் என்றால், சத்துருவின் கோட்டை வரலாம், சத்துருவின் யுத்தம் வரலாம், ஆனால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்து நீங்க அவருடைய புகலிடத்துக்குள்ளே மூடி மறைக்கப்பட்டு பத்திரமா இருப்பீர்கள். எத்தீங்கும் உங்களை அணுகாதபடி அவர் கண்மணியை போல உங்களை பாதுகாத்து நடத்துவார். ஆமீன்.